Hi friends, welcome and welcome back to our channel. உங்களோட life ல யாரையும் நீங்கள் பழி வாங்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமுமே இல்லை. ஏன்னா வாழ்க்கையே அந்த கணக்கை சரியாக நேர் செஞ்சிடும். உங்களை காயப்படுத்தினவங்க, உங்களை அழ வச்சவங்கள கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது நீங்கள் உயிராக நேசித்த ஒருவராக இருக்கலாம், முழுசாக நம்பின நண்பனாக கூட இருக்கலாம், இல்லை கூடவே இருந்து சிரித்து பேசிட்டு உங்களுக்கு குழி பறித்த ஒரு நபர் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவராக கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் அவங்க ஜெயிச்சிட்ட மாதிரி உங்களுக்கு தோணி இருக்கும். அவங்க சிரிச்சுக்கிட்டே போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் தனியாக காயத்தோடு நின்றுக்கிட்டு இருப்பீங்க. ஒரே ஒரு உண்மையை சொல்கிறேன், இதில் நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. அவங்க போனதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. வாழ்க்கை அப்படின்றது அது கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுத்துரும். இன்றைக்கி உங்களை தப்பு சொன்னவங்களோட வாழ்க்கையில் கர்மா தன்னோட வேலையை செஞ்சிடுச்சுன்னு காட்டுற முக்கியமான 7 அறிகுறிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஏதோ மாயாஜாலமோ மூட நம்பிக்கையோ இல்லை, இது மனுஷனோட இயல்பான குணம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இந்த அறிகுறிகள் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடுச்சுன்னா இனிமேல் துரோகம், ஏமாற்றம், அநீதி இதெல்லாம் நீங்கள் பார்க்குற விதமே பார்த்தீங்கன்னா மாறிடும். இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பழிவாங்கலை பற்றி ஒரு ஆழமான உண்மையை சொல்ல போகிறேன். உங்கள் பலம் அவங்களுக்கு என்ன ஆகுறது அப்படின்றதுல இல்லை, நீங்கள் அதில் இருந்து எப்படி மேலே வர்றீங்க அப்படின்றதுல தான் இருக்குது. இப்போ வாங்க ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமிடியேட்டாக ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அடையாளம் 1, அவங்களோட மனசே அவங்களுக்கு சிறை. கர்மா வேலை செய்யுது அப்படின்றதுக்கு முதல் அடையாளம் வெளியில் தெரியாது, அது அவங்களோட மனசுக்குள்ளே நடக்கும். மற்றவங்கள காயப்படுத்துகிறவங்க எப்போவுமே ஒரு நிம்மதி இல்லாமல் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அவங்களால ஒரு இடத்துல அமைதியாக இருக்கவே முடியாது. ஒரு கவனத்திலேருந்து இன்னொன்றுக்கு தாவிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கவனத்துலேருந்து அடுத்த கவனத்துக்கு தாவிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பாட்டி அடுத்த உறவுன்னு மனசில் இருக்கிற சத்தத்தை குறைக்க ஏதாவது ஒன்றை தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க எங்கே போனாலும் அதில் இருந்து தப்பிக்கவே முடியாது. ஒருத்தங்க வேணும்னே உங்களை காயப்படுத்தும் போது, பொய் சொல்லும்போது, துரோகம் செய்யும்போது உங்களோட மனசாட்சியில் ஒரு கரை படியுது. முதல்ல பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது. அவங்க சிரிப்பாங்க, சந்தோஷமாக ஃபோட்டோ போடுவாங்க.
ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களோட மனசு ஒரு பாதுகாப்பான இடமா இருக்காது. அது ஒரு சிறை மாதிரி ஆகிடும். அவங்க ராத்திரியில் நிம்மதியாக தூங்க மாட்டாங்க. அவங்க செஞ்ச துரோகம் அவங்க மனசில் திரும்ப திரும்ப ஓடும். அந்த குற்ற உணர்ச்சி அவங்களோட மனசை விஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குற்ற உணர்ச்சியால் மாறிடும். அது எப்பவும் ஒரு உறுத்தலாகவே இருக்கும். நம்மளுக்கு யாராவது இப்படி செஞ்சுருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் ஒரு நோயாக கூட அவங்களுக்கு வந்துடும். மற்றவங்க கொடுக்குற தண்டனையை விட இதுதான் பெரியது. இது அவங்களுக்கு அவங்களே கொடுத்துக்கிறது. நீங்கள் மற்றவங்க கிட்ட இருந்து தப்பலாம், இல்லை ஊர்கிட்ட இருந்து கூட தப்பிடலாம். ஆனால் உங்ககிட்ட இருந்து மட்டும் நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அதனால தான் உங்களை காயப்படுத்தினவங்க ஏற்கனவே தண்டிக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அலைபாயிற மனசு அவங்கள நிம்மதியாக மூச்சு கூட விட விடாது. ஆனால் இது கர்மாவோட முதல் கட்டம்தான். மனசு உடைய ஆரம்பிக்கும்போது அவங்க வெளியில் காட்டிக்கிட்ட நிம்மதியும் உடைய ஆரம்பிக்கும். அடையாளம் 2, அவங்க மன நிம்மதியை கொஞ்சம் கொஞ்சமாக இழப்பாங்க. நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இந்த உலகத்தில் மனுஷனுக்கு கடைசியில் என்ன வேணும்? பணம் இல்லை, புகழ் இல்லை, கவனம் இல்லை, நிம்மதி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நைட்டு நல்லா நிம்மதியாக தூங்க முடியலன்னா கோடிக்கணக்கில் பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? மனசில் ஒரே பதட்டமாகவும் பயமாகவும் இருந்தால் பெரிய பதவியில் இருந்தும் கூட என்ன பிரயோஜனம்? இதுதான் ரெண்டாவது அடையாளம். நிம்மதி அவங்க கையை விட்டு நழுவ ஆரம்பிக்கும். முதல்ல மெதுவாக ஆரம்பிக்கும். அவங்க வாழ்க்கையை ரசிக்கிற தன்மையை இழந்துருவாங்க. ஊர் முன்னாடி சிரிப்பாங்க, ஆனால் தனியாக இருக்கும்போது ஒரு பெரிய வெறுமை அவங்கள அழுத்தும். அதிகமாக யோசித்து ஓவர் திங்கிங், அதுலேயே மூழ்கிடுவாங்க. அந்த வெறுமையை மறக்கிறதுக்காக பல கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாயிடுவாங்க. போதை அதிகமாகி மொத்தத்தில் அவங்க கவனம் கூட சிதற ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த தனிமை அதோட முடியாது, இன்னும் பல வெறுமைகளை தான் கொடுக்கும். உண்மை என்னன்னா மற்றவங்கள காயப்படுத்துறது அவங்க மனசுலையும் ஒரு காயத்தை உருவாக்குது. அவங்க திருந்தி அதை சரி செய்யாத வரைக்குமே அந்த காயம் மாறாது. உண்மையாகவே அந்த விஷயத்துலேருந்து அவங்க வெளியில் வரணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அதை சரி செய்ய முயற்சி பண்ணுவாங்க. அப்படியும் அதை அவங்க சரி செஞ்சுக்கலைன்னா அது பதட்டமாக, எரிச்சலாக, காரணமே இல்லாமல் இருக்கிற ஒரு கோவமாக வெளிப்படும். எப்போவும் எதையாச்சும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எப்போ என்ன தேடுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. நிம்மதியும் கிடைக்காது. ஆனால் உங்களை பாருங்கள், அவங்க உங்களை உடைக்க நினச்சாங்க.
ஆனால் உண்மையிலேயே அவங்க உடைச்சது அவங்க வாழ்க்கையில் இனிமேல் கிடைக்க போகிற நிம்மதி. இதை தான் அவங்க உடைச்சிருக்காங்க. இது அவங்களுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். மூணாவது அடையாளம், மற்றவங்க கிட்ட இருந்து தனிமைப்படுத்தப்படுவாங்க. கர்மா வேலை செய்யுது அப்படின்றதுக்கு மூணாவது அடையாளம் தான் இது. வாழ்க்கை அவங்கள தனிமைப்படுத்த ஆரம்பிக்கும். ஒருத்தங்க துரோகம் செய்யும்போது அது மற்றவங்க அவங்கள பார்க்குற விதத்தையே மாற்றிடும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே அவங்க கிட்ட இருந்து விலக ஆரம்பிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்கள நம்ப மாட்டாங்க. நெருக்கமாக பழகுறவங்க கூட தயங்குவாங்க. ஏன் குடும்பத்தில் உள்ளவங்க கூட அவங்களோட பொய்யால் ஒரு நாள் சோர்ந்து போயிடுவாங்க. முதல்ல அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் இருந்திருக்கலாம். ஆனால் நாள் ஆக ஆக அந்த சூழல் மாறும். மனுஷங்க உணர்ந்துருவாங்க இவங்க சரியில்லைன்னு. ஏன்னா நீங்கள் வார்த்தையால் மற்றவங்கள ஏமாற்றலாம், ஆனால் உங்களோட குணத்தை ரொம்ப நாள் மறைக்க முடியாது. கடைசியில் உங்களுக்கு செஞ்ச துரோகத்தையே அவங்க மற்றவங்களுக்கும் செய்வாங்க. உங்களுக்கு சொன்ன பொய்யையே மற்றவங்களுக்கும் சொல்லுவாங்க. அப்போ வாழ்க்கை அவங்க ஊற்றுன அதே விஷத்தை அவங்களுக்கே திருப்பி ஊற்றிடும். எல்லாருமே அவங்கள கவனிப்பாங்க, ஞாபகம் வச்சுப்பாங்க. சீக்கிரமாகவே அவங்கள சுற்றி இருந்த அந்த கூட்டம் கலைஞ்சு போயிடும். ஃபோன் கால் வராது. போலியான நட்புகள் கூட உடஞ்சிரும். அவங்க கொண்டாடின கவனம் கூட காணாமல் போயிடும். அப்போ அவங்க தனியாக நிற்பாங்க. இதுதான் கர்மாவோட நேரடி தாக்குதல். நாலாவது அடையாளம், அவங்க கனவுகள் எல்லாமே சரிய ஆரம்பிக்கும். அவங்களோட லட்சியங்கள் உடைய ஆரம்பிக்கும். ஒருத்தங்க பொய், துரோகம், ஏமாத்து மேலே ஒரு வெற்றியை கட்டும்போது அது வேகமாக வளரலாம், ஆனால் அது நிலச்சி நிற்காது. ஏன்னா நேர்மை இல்லாத வெற்றி மணல் மேலே கட்டின வீடு மாதிரி. பார்க்க அழகாக பெருசாக இருக்கும், ஆனால் அலை வரும்போது மொத்தமாக சரிஞ்சு போயிடும். அலை அப்படின்றது கண்டிப்பாக வரும். பணம், அதிகாரம், பதவி எல்லாமே தற்காலிகமானது தான். அது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். அப்போ மற்றவங்கள காயப்படுத்துறதுக்காக தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தினவங்களுக்காக என்ன ஆகும்? அவங்க அந்த பதவியவே இழப்பாங்க. அவங்க தொழில் சரிய ஆரம்பிக்கும், உறவுகள் உடையும், கிடைக்கிற நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகும். வாழ்க்கையை தப்பாக பயன்படுத்துகிறவங்க கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை திரும்ப பிடுங்கிடும். இது ஒரே ராத்திரியில் நடக்காது. சில சமயம் பல வருஷம் ஆகலாம். ஆனால் நடக்கும்போது அது ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் பழி வாங்க தேவையில்லை. வாழ்க்கை கொடுக்க போகிற அடியோட ஒப்பிடும்போது நீங்கள் கொடுக்க நினைக்கிற பழிவாங்கல் ரொம்ப ரொம்ப சின்னது. அடையாளம் 5, அவங்க அவங்களையே எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கர்மாவை பற்றின முக்கியமான உண்மை இதுதான். பெரிய தண்டனைங்கிறது பணத்தையோ புகழையோ மற்றவங்களையோ இழக்கிறது இல்லை, உங்களை நீங்களே நேருக்கு நேர் பார்த்துக்கிறது தான். யோசிச்சு பாருங்கள், சுற்றி இருந்த சத்தம் அடங்குனதும் கூட்டம் கலைஞ்சதும் கவன சிதறல் எல்லாமே போனதுக்கப்புறம் அங்கே என்ன மிச்சம் இருக்கும்? அமைதி. அந்த அமைதியில் தான் அவங்க ஒருத்தரை சந்திப்பாங்க. யார்கிட்ட இருந்து அவங்க ஓடவே முடியாதோ அவங்களையே சந்திப்பாங்க. இதுதான் எல்லாத்தையும் விட கொடுமையான கர்மா. ஏன்னா நீங்கள் மற்றவங்கள காயப்படுத்தி பொய் சொல்லி துரோகம் செஞ்சிருந்தா கண்ணாடியில் உங்களோட முகத்தையே உங்களால் பார்க்க முடியாது. அது நரகமாக இருக்கும். அவங்க செஞ்ச ஒவ்வொரு தப்பும் ஒவ்வொரு பொய்யும் மனசில் திரும்ப திரும்ப ஓடும். அதிலிருந்து தப்பிக்கவே வழி இருக்காது. குற்ற உணர்ச்சி உள்ள மனசு எப்போவுமே நிம்மதியாக இருக்காது. அடையாளம் 6, யாரையுமே நம்ப முடியாத ஒரு பயம் வரும். கர்மா செய்கிற இன்னொரு முக்கியமான வேலை இது. துரோகம் செஞ்சவங்களால் மற்ற யாரையுமே முழுசாக நம்ப முடியாது. ஏன் தெரியுமா? மற்றவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களோ அப்படின்ற பயம். நம்ம மற்றவங்கள ஏமாற்றின மாதிரி நம்மளை யாராச்சும் ஏமாத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்குள்ள எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு திருடனுக்கு எப்போவுமே ஊரெல்லாம் திருடனாக தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கையில் உண்மையான அன்பு கிடைச்சா கூட அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது. மனைவி, கணவன், நண்பன் அப்படின்னு யார் அன்பு காட்டினாலுமே அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கும்னு சந்தேகப்படுவாங்க. அன்புக்காக ஏங்குவாங்க. ஆனால் அன்பு கிடைச்சா சந்தேகப்படுவாங்க. இதனால் அவங்கள சுற்றி இருக்கிற நல்ல உறவுகளை கூட காயப்படுத்தி விரட்டிடுவாங்க. கடைசியில் சந்தேகத்திலேயே வாழ்ந்து சந்தேகத்திலேயே செத்து போகிற நிலமை வரும். இது அவங்க மனசு அவங்களுக்கே வைக்கிற மிகப்பெரிய சூனியம். ஏழாவது, உங்களோட வளர்ச்சியே அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக மாறும். கடைசியில் ஏழாவது அடையாளம் இதுதான், கர்மாவோட உச்சக்கட்டம். அவங்க உங்களை அழிச்சிட்டோம் உடைச்சிட்டோன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் காலம் என்ன பண்ணுன்னா அவங்க கண்ணு முன்னாடியே உங்களை நல்லா வாழ வச்சு காட்டும். நீங்கள் பழி வாங்குறதுக்கு கத்தி எடுக்கலை, சண்டை போடலை. ஆனால் அவங்க போனதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் பலமாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த காட்சி அவங்கள கொல்லும். நம்ம இவ்வளோ கெடுதல் பண்ணியும் இவ நல்லா இருக்காளேன்னு அந்த தாழ்வு மனப்பான்மை அவங்கள உள்ளுக்குள்ளே அரிச்சிடும். உங்கள் முகத்தில் இருக்கிற சிரிப்பும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற வளர்ச்சியும் தான் அவங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அடி. அவங்க தோல்வியில் துவண்டு போகும்போது நீங்கள் வெற்றியில் ஜெயிப்பீங்க. அதுக்கும் மேலே பிரகாசமாக ஜொலிப்பீங்க. இதை விட பெரிய பழிவாங்கல் வேற என்ன வேணும் சொல்லுங்கள். அதனால தான் சொல்கிறேன், அவங்க அவங்க செஞ்ச தப்புங்கிற வலையில் சிக்கி தவிக்கும்போது நீங்கள் சுதந்திரமாக வளர்ந்துட்டே இருப்பீங்க. அவங்கள அவங்க கடந்த காலம் துரத்தும் போது நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை கட்டிக்கிட்டே இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் பல பேரை இந்த வீடியோ பலப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.
Thank you.
Hi friends, welcome and welcome back to our channel. உங்களோட life இல் யாரையும் நீங்கள்